மேட்ச் பாருங்க. உளுந்தாலாம் தூக்கி விடுறதே இல்லை, மேட்ச் தான். ஊதாத வேதா, ஊதாத, உட்காரு. மேட்ச் போயிட்டு இருக்கு. Super, thank you, great, thank you, thank you. Match super, தேங்க்ப்பா. சூப்பரா ஜம்ப் ஆனா சைடு அவுட்டு விட்டு வா.
தம்பி வல்லரசை பிடிச்சி போல்டை அடிக்கிறவனுக்கு அடிக்கிறவனுக்கு ஐநூறு ரூபாடா. தம்பி ஆளுக்கு பின்னாடி ஒளியக்கூடாதுடா தம்பி, தள்ளி நில்லு. ஆளுக்கு பின்னாடி ஒளியக்கூடாது, பின்னாடி ஒளிஞ்சா தள்ளி விட்டுறான் அவனை.
இப்படி சுத்தி இப்படி காட்டு. I am kho kho lover, super super powerful player.
நீ தான்டா சொல்லணும்.
ஆமா, வில்லேஜ் மேட்ச் எப்படி எங்க போறாங்களோ அங்க இப்படி சுத்தி காட்டு. இதை பாருடி, இதை பாரு.
போல்டை வர்றா, அதான் போல்டை இவன் தூக்குடா அவன்.
நவருங்க நவருங்க, நகரு தாவுடா. இங்கிட்டு வா, இப்படி வா, பின்னாடி வெளியே போ. ஏய் ஊதாத, வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
வெரி குட், நான் வெள்ளக்காரன். போடுறா
வில்லேஜ் மேட்ச்னா அப்படிதான் இருக்கும்.
தம்பி, மூணு பேரே உள்ள இறங்கணும். என்ன ரெண்டு பேர் தான் இறங்குறீங்க? ஒரு ஆள் அவுட் வச்சுக்கலாமா?
இங்கிட்டு வாங்க. ஓகே,
அவுட் கோடை தாண்டி போயிட்டு இருக்கான் ஐம்பது ஆறு ஏழு.
சீக்கிரங்க நவருமா. மேட்ச் அங்க நிக்குதா?
புடி புடி புடி.
அவ்வளோதான், நிப்பாட்றா. வச்சா பாயிண்ட் போட்டுறா. ஏய் லாஸ்டா ஒரு பாயிண்ட் மட்டும் போட்டுக்க. பதினாறு பாயிண்ட் டேய் தம்பி. பதினேழு புள்ளிகளை எடுத்தால் வெற்றி. தம்பி போடலாமா? தம்பி துரத்தலாமா? இரு ஸ்கோர் ரெடியா? போடு. போன சுத்தி வாடா சீக்கிரம். ஏய் மேன மேன விட்றா. ஆ அவுட்டா.
புழுதி பறக்க விளாடுறாங்கயா.
ரெண்டு அவுட்டா டேய். ரெண்டு மேல அவுட்டா. மூணு பேர் இன்னும் வாங்கடா. இன்னும் ஒருத்தன் உள்ள வாங்கடா.
நவருங்க அக்கா, நவருங்க நவருங்க அக்கா,
ஒரு அவுட்டா, உனக்கு அவுட் போட்டுக்கா.
நவருங்க. அக்ஷி அக்ஷி நவந்துக்கு நீங்க நவந்தோ. இவ்வளோ விறுவிறுப்பா ஆடுறானுங்க.
போடுங்க.
Hi, I'm also kho kho player, national player. Oh super. நவருங்க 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 ஐயா, நவருங்க நவருங்க.
ஆ விடாத புடி. போடா டேய்.
Super jump. Out. ஆ நல்லா விளையாடுறானுங்க.
ஹர்னீஷ் ஹர்னீஷ் இங்கிட்டு வா. டக் ஏய் டக்கு டக்குன்னு அவுட் ஆக்குறானுங்கய்யா.
டைம் முடிஞ்சா தம்பி, நிறுத்தா. ஈக்குவல். ஏய் லாஸ்ட் தேர்ட்டி செகண்ட்ஸ்.
மேட்ச் ஈக்குவல்ல முடிஞ்சிருக்கு.
தம்பி பூவா தலையா போட்டுடலாமா? Very good. இரண்டு அணிகளும் சமமான புள்ளிகளை பெற்று வலுவான அணிகள் என நிரூபித்துள்ளனர். ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் இல்லை என்பதை நிரூபித்துள்ளனர். அடுத்து பெண்களுக்கான கோகோ ரெடியா இல்லையா? உங்களுக்கு மட்டும்தான் டீம் இருக்கிறதுக்கு நாள் ஆக மாட்டேங்குது.
இது போ,
கண்ணை சச்சே ரெண்டு டீம் ரெடி ஆகி வந்துட்டானுவ.
படுத்துக்கோ. அத்தைக்கு படுத்துக்கோ. சாப்பிட்டியா?
கொக்கோ முடிந்தவுடன் ஆண்களுக்கான குண்டெறிதல். போட்டி வெயிட்ட கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. ரெடி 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 சத்தம் வெறிக்கிட்டான். அடடடடடா, எல்லாரும் மூச்சும் ரணகலமா இருக்கு. இல்ல இல்ல இல்ல, விடாத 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 விடாத, போடு வெறி தரம் போடு, வெறி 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 ஏறு. இல்ல இல்ல போடு, ஏத்து ஏத்து ஏத்து, வெறி ஏத்து. ஒவ்வொரு நெஞ்சிலையும் பயங்கரமான வெறி இருக்கிறது தெரியுது. விடாத விடாத. நாலு பயில்வான்களா, நாலு எலுங்குட்டிகளா, எப்படி முடிவு? சீக்கிரம் வெடிக்கட்ட தெரிக்கட்டான். விடாத. இல்ல இழுக்க இல்ல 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 இல்ல, விடாத. வெறித்தனம். லோடு ஆகுது, லோடு ஆகுது. சரியா? அப்பா அப்பா, சரியான போட்டி, சரியான போட்டி. இல்ல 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 இல்ல.
ரெண்டு பேரும் தோண்டாச்சு.
கல்யாணம் ஆனவர்கள் தோல்வி அடைந்ததாக வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஒரு தரமான போட்டி. நான் சரி இல்லை ஜெயிச்சு விட்டீங்க.